Hello friends, welcome to RF reality channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப ட்ரெண்டியாக போயிட்டுருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்டோடைய வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மேஜிக்கல் ஸ்பாஞ்சுன்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருக்கேன். இது எதுக்காக யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்பாஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் ரேட் ரொம்ப அதிகமாக இருந்தது. இப்போ வந்து விலை குறைஞ்சிருக்கு. நான் வந்து 3 பீஸ் 164 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இதை கையில் எடுத்து பார்க்கும்போது வெயிட்லெஸ்ஸாக நார்மல் ஸ்பாஞ்ச் மாதிரி தான் இருக்குது. இப்போ இது எதுக்காக யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பாஞ்ச் நான் எடுத்திருக்கேன். இது நல்லா தண்ணியில் இந்த மாதிரி டிப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வெயிட்லெஸ்ஸாக இருந்தது. தண்ணியில் நம்ம வந்து இந்த மாதிரி நினைக்கும் போது கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. இப்போ வந்து நல்லா நம்ம முழுசாக எல்லா பக்கமும் நினச்சிட்டு லைட்டாக பிழிஞ்சு விட்டு இப்போ இந்த சுவிட்ச் பாக்ஸ்லலாம் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குது. இப்போ நம்ம இதை லைட்டாக வச்சு தேய்க்கும் போதே நல்லா உங்களுக்கு சூப்பராக அழுக்கெல்லாம் ரிமூவ் ஆகுது. மெயினாக இந்த மேஜிக்கல் ஸ்பாஞ்ச் வாங்குறதுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வாலில் அழுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை நம்ம நார்மலாக துணியில் வந்து தேய்ச்சாலும் பெயிண்ட் வந்து நம்மளுக்கு ரிமூவ் ஆகிடும். அழுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் போகாது. இந்த ஸ்பாஞ்சில் வந்து லைட்டாக இந்த மாதிரி நம்ம டிப் பண்ணிவிட்டு தொடச்சாவே சூப்பராக அழுக்கெல்லாம் ரிமூவ் ஆகுது. பாருங்கள் ஸ்பாஞ்ச் எந்த அளவுக்கு அழுக்காக இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சிட்டு மறுபடியும் இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் வந்து ஈரம் பண்ணாலே இந்த அழுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக ரிமூவ் ஆகிடுது. மறுபடியும் நம்ம இந்த ஸ்பாஞ்சை வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பாஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா வாலுக்கு, சுவிட்ச் பாக்ஸுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஃப்ரிட்ஜு, அப்புறம் கபோர்டு, அப்புறம் டேபிள், இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து டிக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தொடச்சி விட்டுட்டா இந்த எண்ணெய் பிசுக்கு இந்த கரையெல்லாம் சூப்பராக வந்து ரிமூவ் ஆகிடுது. இப்போ நான் ஜன்னலில், ஃப்ரிட்ஜில் எல்லா பக்கமும் நான் வந்து தொடச்சி காமிக்கிறேன். அழுக்கு ரொம்பவே சூப்பராக வந்து ரிமூவ் ஆகுது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த வித லிக்விடு, டிஷ்வாஷர் எதுவுமே தேவையில்லை. நார்மலாக இதை வந்து ஈரம் பண்ணிவிட்டு நம்ம தேய்ச்சாலே எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் சூப்பராக கரையெல்லாம் நீங்கிருது. இந்த வாஷ் பேஷனில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே உப்பு கரை அதிகமாக இருக்குது. இதை நார்மலாக நான் தேய்ச்சி கழுவிட்டு விட்டுட்டேன்னா மறுபடியும் இதே மாதிரி உப்பு கரை ஆகிடுது. இப்போ இந்த ஸ்பாஞ்சில் நான் தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு உப்பு கரையெல்லாம் நல்லா சூப்பராக கரையுது. இப்போ எல்லா இடத்துலையும் நல்லா நம்ம தேய்ச்சி முடிச்சாச்சு. இப்போ நான் வாஷ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பிஃபோர் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு உப்பு கரை இருந்தது, இப்போ ஆஃப்டர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பளிச்சுன்னு சூப்பராக இருக்குது. இப்போ வால்லையும் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு அழுக்கு அதிகமாக இருந்தது, இப்போ நல்லா ட்ரை ஆன வாட்டி நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு அழுக்கு வந்து ரிமூவ் ஆகிருக்கு, சான்ஸே இல்லை. ரொம்பவே சூப்பராக இந்த மேஜிக்கல் எரேசர் வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகுது. அதோட டிவி டேபிள், ஜன்னல், கதவு, பீரோ, அப்புறம் டைல்ஸு எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இந்த மேஜிக்கல் ஸ்பாஞ்ச் வந்து நம்ம மல்டி பர்ஃபார்மன்ஸாக யூஸ் பண்ணலாம். ரொம்பவே நம்ம கை வலிக்க தேய்க்க தேவையில்ல. இந்த மாதிரி லைட்டாக நம்ம ஈரம் பண்ணிவிட்டு எல்லா இடத்துலையும் நம்ம தொடச்சிட்டோன்னா சூப்பராக எண்ணெய் பீஸுக்கும் நீங்கி நம்மளுக்கு நல்லா பிரைட்டாக இருக்குது பாருங்கள். வீட்டில் சின்ன பசங்க இருந்தால் அடிக்கடி செவத்தில் வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு பண்ணிகிட்டே இருப்பாங்க. இனிமேல் பிரச்சனை இல்லை. இந்த மேஜிக்கல் ஸ்பாஞ்ச் இருந்ததுன்னா நம்ம சூப்பராக வந்து நம்ம ரொம்பவே தேய்க்காமல் ஈஸியாக வந்து நம்ம அழுக்கு வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இது எல்லா வீடுகள்லையும் கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான். எனக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள்.
RF reality சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends. நம்ம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம்.